இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குபவர்கள் கிருஷ்ணா பிஸ்கட் அண்ட் ஸ்வீட்ஸ், பெரியகடை வீதி மற்றும் கிளை, நடேசந்தரு, மன்னார்குடி. சிவா டிஜிட்டல் வீடியோஸ், நடேசந்தரு, மன்னார்குடி. சோழன் ஷூமார்ட், மேலராஜ வீதி, மசூதி எதிரில், மன்னார்குடி. RR Ramvilas jewellery and bankers, பாத்திரம் பர்னிச்சர் எலக்ட்ரானிக்ஸ், நடேசந்தரு பஸ் ஸ்டாண்ட் அருகில், மன்னார்குடி. மற்றும் Vaishnavi jewellery and bankers, VST complex, Iyer petrol bunk எதிரில், ருக்மணிபாளையம் ரோடு, மன்னார்குடி.
கல்யாணம் பண்ணதுலேருந்து டைமே இல்லை. இந்த நோட்டை பார்ப்போம்னு பார்த்தா மொய் நோட்டை டைமே இல்லை, நேரமும் இல்லை. இப்போ தான் பொண்ணு மாப்பிள்ளை போனோடனே எடுத்து பார்ப்போம் அப்படின்ட்டு உட்காந்துருக்கு. யார் யார் எவ்வளோ மொய் போட்டிருக்கா என்னன்னே தெரியல, பார்த்தா தான் தெரியும். ஆமாம், செந்தில் அண்ணன் எழுதியிருக்கு, அந்த அவர்லாம் எழுதியிருக்காங்க, ராணியும் எழுதியிருக்கா. இது என்னது, இவர் நாத்தனார், என்னது இது, நாத்தனார் வீட்டுக்காரர் வெறும் 5001 தான் போட்டிருக்காரு. நான் பார்க்கல, இன்னைக்கு தான் பார்க்குறேன். இவர் என்னமோ பெரிய ஏகபோகமாக நகையெல்லாம் கொண்டு செஞ்சார், தங்கச்சி வீடு அக்கா வீடுனாரு. இப்போ பார்த்தா தான் தெரியுது நோட்டை. 5001 மொய் எழுதிட்டு போயிட்டார். இப்போ வரட்டும். இப்போ இங்கே இவர் 2 பவுன் போட்டேன்னு சொன்னார். ஆனால் என்னன்னு தெரில, இவங்க 5001 போட்டுட்டு போயிருக்காங்க. என்ன கணக்கு என்னன்னு எனக்கே புரியல.
என்ன கவிதா, என்ன இது மொய் நோட்டை வச்சு புலம்பிட்டு இருக்கிற?
என்னங்க மொய்ட்டோட நோட்டை வச்சு புலம்பிட்டு இருக்கேங்கிறீங்க? உங்கள் அக்கா எவ்வளோ மொய் எழுதிருக்காங்கன்னு பார்த்தீங்களா? நான் 20 நாளாக வேலையாக இருந்துட்டேன், பொண்ணு மாப்பிள்ளை பிஸியாக இருந்துட்டேன், சமைச்சிக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு விருந்து செஞ்சு போட்டுட்டு இருந்துட்டேன். எப்படி மொய் எழுதி அந்த மொய் நோட்டை பார்த்தீங்களா இல்லையா நீங்கள்? என்னது கணக்கு? 2 பவுன் கொண்ட போட்டீங்க உக்காவுக்கு, நீங்கள் என்னன்னாக்க வெறும் 5001 எழுதிட்டு போயிருக்காரு அவரு. என்ன கணக்கு இது?
என்னது 5001 தான் போட்டிருக்கிறாரு? அத்தான் 5001 போட்டிருக்காரு. நான் 2 பவுன் செஞ்சேனே. ஆஹா, என்ன இவ்வளவு கம்மியா போட்டிருக்காரு? சரி, இது என்னன்னு கேட்போம். அன்னைக்கு நானே கஷ்டப்பட்டு தான் அந்த 2 பவுன் அவருக்கு போட்டேன். வெறும் 5001 அவர் போட்டு போட்டு ஒன்றும் சொல்லாம போயிட்டாரு. சரி பார்த்துக்கோங்க. நான்
2 பவுன் நகை ரேட்டு என்னன்னு தெரியுமா? இன்னைக்கு ஒரு பவுன் 81,000 ரூபா விற்கிதுங்க. இன்னைக்கு ஒன்று 1.80 1.70 வருது. இவர் 5001 போட்டு அசால்ட்டாக போயிட்டாரு. நீங்களும் அது என்ன ஏதுன்னு என்கிட்ட சொல்லவும் இல்லை. கமுக்கமாக இருக்கீங்களே என்ன?
கொஞ்சம் பொறுமையா இரு கவிதா. என்ன கஷ்டமோ தெரியல, அவர் 5001 போட்டு போயிட்டாரு. நான் போன் அடிச்சு வர சொல்றேன், அவரை கேட்போம் என்னன்னு.
ஃபோன் பண்ணி கொஞ்சம் சரியாக வீட்டுக்கு வர சொல்லுங்கள் அவரை. உங்கள் அக்கா வீட்டுக்கார வர சொல்லுங்கள். இந்த 5001 பணத்தை ரிட்டர்ன் பண்ணிடுங்க. இல்லாட்டி என்னன்னு கேளுங்க கூப்பிட்டு. இந்த 5001 வந்து நமக்கு செய்ய முடியாதாம்மா, இவர் அப்படியே தூக்க முடியாமல் கொண்டாந்து அப்படியே சுவாமி அப்படியே எழுதியிருக்காரு. நீங்கள் வர சொல்லுங்கள். இப்போ ஃபோன் அடிங்க அவருக்கு. ஃபோன் எடுங்க. ஃபோன் எடுத்து ஃபோன் அடிச்சு வர சொல்லுங்க இப்போ அவரை. நீங்கள் பேசுறீங்களா நான் பேசவா? இங்கே வர சொல்லுங்கள், வீட்டுக்கு வர சொல்லுங்கள்.
கவிதா கொஞ்சம் பொறுமையா இரு கவிதா. நான் அத்தானுக்கு ஃபோன் போட்டு கேட்டு நான் பேசிட்டு நான் சொல்றேன். கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் இப்போ ஃபோன் அடிக்கிறேன்.
ஹலோ. அதான் நான் தான் முருகன் பேசுகிறதான்.
சொல்லு மச்சான். ஆ
ஒன்றும் இல்லை தான், இப்போ இந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்ச பிறகு இந்த மொய் நோட்டு எடுத்து பார்த்துட்டு இருந்தோம், யார் யார் எவ்வளோ போடுறாங்க என்னென்னு. அதில் பார்த்தா நீங்கள் வந்து ஒரு 5001 ரூபா போட்டிருக்கிறீங்க. அதான் என் மனைவி கேட்டுக்கிட்டு இருந்தா, இது மாதிரி என்னது 5001 தான் போட்டிருக்குது, நீங்கள் ஆல்ரெடி 2 பவுன் செஞ்சுருக்குன்னு சொன்னீங்க, இப்போ என்ன வெறும் 5001 போட்டு போயிருக்காரு, அந்த காசு இல்லாமல் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு கேட்குறேன். நீங்கள் ஒன்று வந்து இல்லை நான் அப்புறம் செய்கிறேன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம், நீங்கள் இது மாதிரி போட்டு போனது இப்போ அது வேறு பிரச்சனை நிற்கிது. நீங்கள் கொஞ்சம் வீட்டுக்கு வாங்கலாம் தான், இதை பற்றி பேசிட்டு நம்ம என்னங்கிறத முடிவு பண்ணிக்குவோம். கொஞ்சம் வீட்டுக்கு வரீங்களா? சரி வாங்க வாங்க, வெயிட் பண்ணுறோம்.
சரி, வர்றேன் மாதிரி வை, வர்றேன், வீட்டில் பேசுவோம் வை. ஆ சரி வை.
அதான் வாங்க தான் வாங்க தான், வாங்க வாங்க வாங்க, உள்ள வாங்க.
என்ன ஃபோனு வருமா அடிச்சு வர சொல்றீங்க என்ன?
சரி வாங்க வாங்க, ஒன்றும் இல்லை, சும்மா தான் பேசணும் தான் வர சொன்னேன். அத்தா வந்திருக்காரு, தண்ணி என்ன கொண்டு வா.
அண்ணா வாங்கண்ணா, நல்லா இருக்கீங்களா? இப்போதான் வந்தீங்களா?
என்னத்தான் அக்காலாம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. என்னமோ அர்ஜென்ட்டாக என்னமோ தலை போகிற காரியம் மாதிரி போன் அடிச்சு வா வான்னா என்ன?
இப்போ பொண்ணு கல்யாணம் நடந்ததுக்கான மொய் நோட்டை பார்த்தோம் தான். நானும் மனைவி உட்காந்து பார்க்கும்போது அதில் நீங்கள் 5001 ரூபா பணம் போட்டிருக்கிறீங்க. நான் உங்கள் பிள்ளைகளுக்கு செய்யும்போது 2 பவுன் செஞ்சுருந்தேன். அப்போ உள்ள வெளிக்கு இப்போ என் மனைவி கணக்கு பண்ணும்போது பார்த்தா நீங்கள் 5001 போட்டதுனால ஒன்று நீங்கள் என்னட்டாலும் சொல்லியிருக்கணும் தெரியாமல், அதான் இது மாதிரி நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா கூட நான் கொஞ்சம் இது பண்ணி பேசியிருப்பேன் ஒய்ஃப்ட்ட. அவங்க எடுத்து பார்க்கும்போது நீங்கள் 5001 போட்டது தெரிஞ்சிச்சா? இப்போ அது ஏன் 5001 போட்டிருக்கீங்க? நீங்கள் 2 பவுனில் செஞ்சேன்னு சொன்னீங்க, இப்போ இதோட முடிஞ்சு போயிட்டா என்ன? இப்போ 5001 போட்டதுனால நமக்கு என்ன, நம்மளை வந்து சீப்பாக நினைக்கிற மாதிரி போயிட்டு அப்படின்னு என் பொண்டாட்டி திட்டுறாங்க.
சரி, இப்போ என்ன, நீ மொய் போட்ட இது நகை போட்டு டைப்பு, நான் இல்லைன்னு சொல்லலை. அப்போ நகை என்ன உனக்கு?
அன்னைக்கு நகை வந்து ரெண்டு பவுனுங்கிறது வந்து ஒரு 8000 ரூபா வித்தது, 8000 9000 வித்தது.
சரி, இன்னைக்கு என்ன விற்கிது?
இன்னைக்கு வந்து 1.5 லட்ச ரூபா போல வருது. 8000 ஒரு பவுனு 80,000 ரூபா வருது, 2 பவுன்னா 1,60,000 வருது.
அன்னைக்கு நீ போட்ட நகையோட மதிப்பு வந்து 10,000 தான். இன்னைக்கு விலை ஏறிக்கிட்டு இருக்கிறத செய்ய முடியும். இதோட ஒத்து போயிடும். உறவு முக்கியம் இல்லையா உனக்கு? நகை தான் முக்கியமா?
அது எனக்கு முக்கியம் இல்லை. அதான் அன்னைக்கு வந்து அந்த 2 பவுன் போடுறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? தான் அன்னைக்கு வந்து விவசாயத்தில் உள்ளதெல்லாம் எடுத்து போட்டு எல்லாத்தையும் பண்ணி கூட்டு குடும்பத்தில் இருக்கும்போது எல்லாத்தையும் எடுத்து போட்டு உனக்கு நான் 2 பவுன் நகை போட்டேன். இன்னைக்கு நீ தனியா இருக்கிற சம்பாதிச்சிருக்கிற ஏன் அந்த 2 பவுன் போடுறதுல 2 பவுன் ஒரு 1.5 பவுன்னாலும் போடலாம்ல.
அதாவது இன்னைக்கு என்கிட்ட இருக்கத்தான் நான் செய்ய முடியும். இதோட விட்டு போயிட போறது இல்லை. அடுத்தடுத்து எதுவும் உனக்கு நல்லது கெட்டது வரையும் நான் செய்ய மாட்டேனா? இதை வச்சுக்கிட்டு குடும்பத்துல சண்டை முடியாதுங்க.
அடுத்தது நல்லது கெட்டது அடுத்தது நல்லது கிட்ட வரட்டும் தான், நான் அதெல்லாம் இல்லைன்னு நான் சொல்ல வரல. அது என்னங்கிறத சொல்லணும்ல முன்னாடியே. இன்னைக்கு இவ்வளவுதான் பண்ண முடியுது, இப்ப பின்னாடி பண்றேன், இல்ல ஏதாவது ஃபங்க்ஷன் வந்தா பண்றேன், இப்ப நான் பரவாயில்ல, இப்ப நான் இது 5000 தான் பணம் போட்டிருக்கேன், மிச்சம் வந்து 1,55,000 நான் அப்புறம் போடுறேன் அப்படின்னு இப்படி சொல்ல வேண்டியதானே? இல்ல 2 மூணு நகை போடுற மூணு நகை போடுறேன்னு சொல்ல வேண்டியதானே?
அது என்ன போன் அடிக்கிற என் பொண்டாட்டி சண்டை போடுறா, பொண்ணு நோட்டை பார்க்கறான்னு பேசுற என்னது?
ஆமா தான். இப்ப எனக்கு பக்கத்துல கூட முன்னாடி வந்துருக்குல்ல, அப்புறம் நான் மட்டுமா பேசுவேன்?
நீ தான் எடுத்து சொல்லணாதா? நீ தான் எடுத்து சொல்லணும். செய்வாரு
குடும்பத்துல ரெண்டு பேரும் ஒன்னா தானே இருக்கிறோம், நல்லது கெட்டதுக்கு எல்லாம் ரெண்டு பேரும் ஒன்னா தான் பேசுறோம்.
நீ தானே பொண்டாட்டி எடுத்து சொல்லணும். நான் செய்ய முடியாது. அப்புறம் அவன் செய்வாரு சொல்றது தெரியாதா?
நீங்கள் பேசுறது தான் நான் கேட்டுட்டு இருந்தேன். சரி, நீங்கள் பேசி முடிச்சிட்டீங்க. பொண்ணுக்கு கல்யாணம் வச்சது வீடு கட்டி கடன் வாங்கி அதுக்கப்புறம் பொண்ணுக்கு கல்யாணமும் வந்து நிலத்தை அடவு வச்சுட்டு தானே நாங்களும் செஞ்சோம். கையிலையா காசு வச்சுருந்தோம்? ஏது காசு? அப்போ நீங்கள்லாம் அப்படி எல்லாருமே பண்ணுனா யார் வேற ஒருத்தராக இருந்தால் பரவாயில்ல, நாத்தனா வீட்டுக்காரு அப்படிங்கிறதுல வந்து நீங்கள் செய்யணும்னா நாங்கள் சொல்லி தான் இப்போ இதை கேட்கணும் இல்லை. இப்போ நீங்கள் நான் 2 பவுன் போட்டோம்னா நீங்கள் 4 பவுன் போடணும் அப்படிங்கிறதுக்கு வருவீங்கன்னு நினச்சேன். இப்போ என்னென்னா 2 பவுன் என்னால் செய்ய முடியாதுங்கிறீங்க. நாங்கள் இப்போ அதெல்லாம் எதிர்பார்த்தோம், எல்லாமே கடனை வாங்கி செஞ்சுட்டோமே, நான் போட்டுருவாங்க, செஞ்சதெல்லாம் கொண்டு வந்து போட்டுருவாங்கன்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் அது மாதிரி இருந்துட்டோம் அசால்ட்டாக. நீங்கள் என்னென்னா 5001 மொய் எழுதிட்டு போனீங்க. இப்போ அதுதான் வீட்டில் அவரை கூப்பிட்டு நான் கேட்டேன், என்ன உங்கள் அக்கா வீட்டுக்காரர் இப்படி செஞ்சுருக்காரு.
எவ்வளோ தங்கச்சி, நீ என்ன பேசுற? இடையில வந்து நாங்கள் மச்சான் மச்சான் பேசிக்கிறோம். நீ வர்றதுக்கு முன்னாடி நான் என்ன செஞ்சிருக்கேன்னு உனக்கு தெரியுமா? இதோட போய்க்கிறோம். நம்ம சொந்தம் சொந்தம் தான் முக்கியம், பணம் காசு முக்கியம்னு பேசாதீங்க. இந்த காலத்துல சொந்தம் வேணும், அதை நினைச்சு பேசு. நீ ஏன் கூட அளவுக்கு பேசுற? நான் தான் அவன்கிட்ட பேசியிருக்கேன்ல.
சீர் செய்யறத வந்து கேட்கறதுல என்ன தப்பு இருக்குங்கிற. வாங்க வாங்க உட்காருங்க, வாங்க. இதுதான் அப்புறம் பேசுவோம்.
இன்னும் ரெண்டு பேரும் நோட்டு கைமா வந்திருக்காங்க தெரியலையே.
ஜெய் ஸ்ரீராம்.
வாங்க வாங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
ஜெய் ஸ்ரீராம். நம்ம ஊரில் உங்களுக்கு தெரியும், கோயில் வேலை நடந்துட்டு இருக்கு. ஆஞ்சநேயருக்கு கோயில் கட்டிட்டு இருக்கோம்ல, அது கொஞ்சம் பணம் பற்றாக்குறையாக இருக்குது. ஆனால் ஊரில் வசூல் பண்ணலாம்ட்டு அப்படியே உங்களையும் பார்த்து பண்ணலாம்ட்டு வந்தோம்.
கோயில் கட்டுறோம், கோயில் கட்டுறதுக்கு நிதி வாங்கிறதுக்கு வந்தோம். நீங்கள் மாமன் மச்சினன்னு காரசாரமாக பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த நேரத்தில் எப்படி கேட்குறதுன்னா உட்காந்துருக்குறோம்.
எங்களுக்குள்ள ஒரு மொய் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, அது சம்பந்தம் பேசிட்டு இருக்கோம்.
அங்கே கோயிலுக்கு நிதி வாங்க வந்தோம். நீங்கள் உங்கள் வீட்டை நிதியை பற்றி பேசுங்க போல இருக்கு. விவரமாக சொல்லுங்க, என்ன மொய், என்ன கதை?
அக்கா பிள்ளைக்கு வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து கல்யாணத்துல 2 மூணு நகை போட்டேன். இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி என் பிள்ளை கல்யாணத்துல வெறும் 5001 பணம் மட்டும் போட்டு போயிட்டாரு.
சரியா? அதாவது அப்ப 10 வருஷத்துக்கு முன்னாடி அவன் 2 3 நகை போட்டுருக்காங்க. இப்ப உள்ள காலகட்டத்துக்கு என்ன பண்ண முடியும்? 2 3 நகை வாங்கி போட முடியும். நம்ம அவனு என்ன விளைவிக்குது?
ஊர் பூரா இந்த பிரச்சனை தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒருத்தர் கூட செய்கிறதும் ஒருத்தர் குறைச்சி செய்கிறதும். அந்த பிரச்சனையை நம்ம தானே ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு இணந்து போகணும்.
2 3 போட்டதுக்கு இன்னைக்கு 5001 ஒப்பிட்டு பார்த்தா இது எப்படி நியாயம்?
இந்த கதையை கேட்டால் ஒரு இடியப்பச்சைகள் மாதிரி தான் தெரியுது எனக்கு. இது எங்க நீங்கள் சொல்கிற மாதிரி இங்கே இல்லை, எங்கே பார்த்தாலும் நடக்குது. இப்போ அந்த காலத்தில் ஒரு 10 வருஷம் முன்னாடியே ஒரு 2 பவுனு நகை போட்டேங்கிறார். இப்போ வந்து இவர் மச்சினை வந்து ஒரு 5001ன்னு போட்டு போயிட்டுன்னு சொல்கிறாரு. காலகட்டம் என்ன இப்போ விலைவாசி அது கிருன்னு ஏறுது.
உண்மை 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 உண்மை.
நான் சொல்கிறது சரிதானே? அப்போ அன்னைக்கு அவர் 2 பவுனு வாங்கினது என்ன பணமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
4 8 5 10,000 ரூபா முடிஞ்சிருக்கு.
இன்னைக்கு வந்து அதே 2 பவுன் வாங்கினா அவர் எங்கே போவார் அந்த காசுக்கு?
இன்னைக்கு 1.5 லட்ச ரூபா வேணும்.
அதை மனசில் வச்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணியிருக்காரு, காசை காசை கணக்கு பண்ணியிருக்காரு. அதெல்லாம் கூட 5000 போட்டிருக்காரு. எனக்கு இதில் உடன்பாடு இல்லை.
உண்மை உண்மை.
நான் என்ன சொல்றேன்னு கேளுங்களேன், இந்த காலத்தில் நகையை போடக்கூடாதுங்கிறேன். பணமாக போட்டால் இன்னைக்கு 5000 போட்டால் நாளைக்கு 5000 செல்லுபடி ஆகும். இன்னைக்கு 50,000 போட்டால் நாளைக்கு 50,000 போட்டால் சண்டை வராது. இந்த நகையை போட்டு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இன்னைக்கு பவுன் என்ன விலை விற்குது?
அதே கணக்கில் இருக்காங்க.
ராக்கெட் வேகத்தில் ஏறுதா இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ அதை வச்சு அவங்க பேசுகிறாங்க. நம்ம என்ன தீர்வு சொல்லிட்டு போகிறது இப்போ அதுக்கு?
ரெண்டு பேரையும் நம்ம வந்து பாதகம் இல்லாமல் ஏதோ ஒன்று பண்ணி தான் கொடுத்தாகணும். வந்ததுக்கு நம்ம நிதி வாங்க வந்துட்டோம். ஏதாவது அவங்களுக்கும் நல்லது பண்ணி கொடுத்துட்டு போகணும்.
நான் என் பொண்ணு கல்யாணம் பண்றப்ப 2 பவுன் நகை அதான் வித்துச்சு, அதை போட்டேன். அவன் இதை கணக்கு பண்றான், நகையை கணக்கு பண்றான் ஒழிய உறவை கணக்கு பண்றானா பாத்தீங்களா? இப்ப இவனுக்கு இவன் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி இந்த குடும்பத்துக்கு நான் எவ்வளவு உழைச்சிருக்கேன்னு அவனுக்கு தெரியுமா? அதெல்லாம் கணக்கு பண்றானா? நகையை மட்டும் கரெக்டாக கணக்கு பண்ணி பேசுறான். அந்த பிள்ளைக்கு தெரியாது நான் உழைச்சது. இவன் எடுத்து சொல்லணுமா இல்லையாங்க? பொண்டாட்டி சொல்லணுமா இல்லையா? என் பொண்டாட்டி பேசுறான், என் பொண்டாட்டி பேசுறான்னு சொன்னாக்க ஃபோன் அடிச்சு உடனே வாங்க செய்தி இருக்குங்கிறான்னு. நீங்களே சொல்லுங்க நியாயம்.
இப்போ மாமா மச்சான் உள்ளது என்ன நடக்குதுன்னா, வரவை பற்றி தான் பேசுறியே தவிர உறவை பற்றி பேசலை. புரியுதா? வரவுங்கிறது வந்து இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். ஆனால் உறவுங்கிறது எப்பவும் ஒட்டுதலாக கூடயே வர்றது. உறவு விட்டோம்னு வச்சுக்கல வாழ்க்கை இல்லை. இப்போது நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளாமை விட்டோம். அன்றைக்கி ஒரு மூட்டை நெல் என்ன விலை வித்துச்சு? எனக்கு தெரிஞ்சு 40 ரூபா 50 ரூபா 100 ரூபான்னு நினைக்கிறேன். அப்பா சொல்லியிருக்காரு. இன்றைக்கி ஒரு மூட்டை நெல் என்ன விற்கிது? மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 2000 வந்து விற்கிது. ஆனால் அன்னைக்கு பவுனு என்ன விலை தெரியுமா? ஒரு பவுனு 100 ரூபான்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இன்னைக்கு கிட்டத்தட்ட 1 லட்சத்தை நெருங்குது. ஆக மனிதனோட உழைப்புங்கிறது வந்து வீணாக இருக்குது. ஆனால் ஆடம்பரத்துக்குள்ள பவுனு விலை ஏறிக்கிட்டு இருக்கு. ஆனால் இங்கே உறவுக்குள்ள பவுனு நான் இவ்வளோ போட்டேன் இவ்வளோ போட்டேன் சண்டை வருது. நான் என்ன சொல்ல தெரியுமா? பவுனை பார்க்காதீங்க, நகையை பார்க்காதீங்க.
மனிதன் அன்றன்றைக்கு உறவு முறை எப்படி நல்லா பேசிக்கிறோம், வாங்க உட்காருங்க சாப்பிட்றோம், அதுதான் என்னைக்கு நீடிக்கும். இன்னைக்கு 5000 போட்ட, நீ 10,000 போட்ட, நீ போடலைங்கிறதெல்லாம் மனசு தான். மனசு ஏற்றுக்கிட்டுனா எதையுமே வந்து நம்ம வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதில் நகைங்கிறது வந்து திடீர்னு குறைஞ்சி போயிருது வச்சுக்குவோம். ஒரு கற்பனைக்கு 1000 ரூபா பவுனு, அப்போ வந்து 4000 ரூபா திருப்பி கேட்டால் கொடுத்துருவாரா அவரு? அதனால் இதெல்லாம் பெருசுப்படுத்த வேண்டாம். நீங்கள் ஒத்துமையாக உணர்ந்து போங்க. இன்னைக்கு கோயிலுக்கு எவ்வளோ நிதி தாரிக்கு அதை சொல்லுங்கள், அங்கே போகணும், இந்த வேலை இருக்கு.
தம்பி, உங்களை தான் பார்க்க வந்தோம். மச்சானையும் சேர்த்து பார்த்துட்டோம். ஆஞ்சநேயர் கோயில் கட்டுறோம், அதுக்கு தேவையான நன்கொடையை கொடுங்க. எப்பவுமே உங்கள் ரெண்டு பேருக்கும் ஆஞ்சநேயர் அருள் கிடைக்கும். கடலுக்கு முத்தெடுக்க போனாலும் மச்சானும் அழைச்சிட்டு போவோம். அப்பேற்பட்ட உறவை புனிதமாக வச்சுக்கிறீங்க.
அண்ணே, நீங்க ரெண்டு பேரும் சொன்னது எனக்கு புரியுதுண்ணே. பணத்தோட உறவு முறை தான் முக்கியங்கிறது நீங்க சொல்லியிருக்கீங்க, நான் உணர்ந்துக்கிறேன். என்னதான் இருந்தாலும் வீட்டில் உள்ள பொம்பளைங்களை வந்து அவங்க பொறுத்து போக மாட்டாங்க இல்லையா, அதையும் நான் ஜீரணிச்சுக்கணும். அதனாலதான் என் மச்சான் கூப்பிட்டு கேட்டேன். பரவாயில்ல, எனக்கு உறவு முறை தான் முக்கியம். நீங்க எதிர்பார்த்த வந்த கோயிலுக்கான பணத்தை நான் ஒரு 2001 தர்றேன், எழுதிக்கங்க. பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறேன். நான் கோயிலுக்கு 2001 கொடுக்க போறேன், நீங்க எவ்வளவு கொடுக்க போறீங்க?
2001 கொடுக்குறியா? எனக்கு 5001 எழுதிங்க.
எங்க போனாலும் அந்த 5001 தான் போடுவீங்களா?
வரண்டா வர போய்.
ஐயா
எங்க வயக்காட்டு பசங்க சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அமுகு டுமுகள் அமால் டுமா, அமுகு டுமுகள் அமால் டுமா.